இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கை ஒரு கண் துடைப்பு நாடகமாகத்தான் பார்க்கப்படுகிறது இன்னும் கிட்டத்தட்ட இந்த ஆட்சிக்கு ஒரு பத்து மாத காலம் தான் இருக்குது இந்த பத்து மாத காலத்தில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்ற முடியாத நிலை தான் ஏற்படும் ஏன்னா இந்த இதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு பணி தூங்கும் இயலாத காரியம் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அத்தனை அறிவிப்புகளும் தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது அதாவது தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது

சென்னையிலே பல்வேறு கட்சியுடைய முதலமைச்சர்கள் பல்வேறு முதலமைச்சர்கள் தலைவர்களும் அழைத்து பேசுவது இதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் நஞ்சல் ஊழல் அதிகரித்திருக்கிறது சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கிட்ட இவருடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கின்றார் இதை மடைமாற்றுவதற்காக நேற்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி பிரதிபலிக்கிறது சார் புதுக்கோட்டையில ஒரு தலைமை ஆசிரியர் வகுப்பறைக்குள்ளாரியும் அவங்க நண்பர்களை கூப்பிட்டு வந்து தண்ணி அடிக்கிற சூழல் இருக்கு எப்படி பாக்குறீங்க அதிமுக ஆட்சி மது அதிகமா ஏதாவது இள விதவிகள் இருக்கு அப்படின்னு கனிமொழி அவங்க எல்லாம் பேசியிருந்தாங்க பள்ளி வகுப்புல குடிக்கிற சூழல் இருக்கு இது எப்படி சட்டசபையில ஏதாவது எதிர்பார்க்கலாம் சட்டசபையில எதை பேசலாம் காட்ட மாட்டேங்க அங்கேயும் காட்ட மாட்டேங்கிறாலும் இங்க பேசுறா நீங்க காட்ட மாட்டேங்கிறீங்க ரெண்டு பக்கம் காட்ட மாட்டேங்கிறீங்க சொல்லுவாங்க லைவ்ல போகுது அதோட சரி அதுக்கடுத்து காட்டினா தானே பரவாயில்ல மக்களுக்கு நீங்கள் வந்து பேட்டி கொடுக்குறீங்க நாங்கள் பேட்டி கொடுக்குறோம் இதில் ஏதாவது தவறு இருந்தா நீங்கள் சொல்லலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் சொல்கிறோம் தனிப்பட்ட முறையை முறையில் நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லுவதில்லை இன்றைக்கு தானே பார்த்தீங்கன்னா அமுலாக்கத்துறை இன்றைக்கு மதுபான விற்பனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக பத்திரிகைகளையும் ஊடகத்திலையும் செய்தியே வெளியிட்டிருக்கிறாங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அது வழக்கு இருக்குது ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறும் என்பது நிறுவனமாக இருக்குது நாங்கள் சொன்னதெல்லாம் இப்போ வெளிச்சத்தில் இருக்குது அந்த கலால் துறை மட்டுமல்ல அனைத்து துறைகளிலுமே தமிழகத்தில் ஊழல் தலைவிழித்து ஆடிக்கொண்டிருக்கிறது நீதிமன்றம் அங்க இருக்க வாதங்கள் அது அந்த வாதங்கள்ல ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அது போய் நம்ம உள்ள போக கூடாது எதுக்காக ஒதுக்கி வச்சாங்க ஏன் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு நம்ம உள்ள நுழையிறது சரியல்ல ஆக அமலாக்கத்துறை என்னென்ன காரணத்திற்காக ஊழல் நடைபெற்றது என்று பட்டியலிட்டு ஊடகத்து வகையில் சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் நீதிமன்றத்தில் அது விசாரணையில் தெரியும் சசிகலா ஓபிஎஸ் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி அழுத்தம் கொடுக்கறதா யாருங்க நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க காது மூக்கு கண்ணு வச்சு ஏதாவது தினந்தோறும் அண்ணா திமுக பற்றி செய்து வந்துக்கிட்டே இருக்கணும் அதில் மட்டும் சலைத்தரவெல்லாம் இந்த ஒப்பும் பத்திரிக்கை யாருங்க நீங்களாக எழுதிக்கிறீங்க நீங்களாக ஒரு கற்பனை பண்ணுறீங்க நீங்களா ஒரு கேள்வி கேட்குறீங்க வேண நூறு சதவீதம் அப்படி அல்ல திருப்பி திருப்பி நாங்கள் கூட சொல்லியாச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம் நீங்க சொன்ன நபர்களும் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்ற வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை எதுவுமே கிடையாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கும் போது எதுக்கு அதெல்லாம் தேவைசபாக்க நீங்க ராஜ்யசபாவே அறிவிக்கல அதுக்குள்ளேயே இவி கேட்டாங்க கேட்டானே நீ நீங்களா ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு என்னிடத்தில் கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பான செய்தி உங்க ஊடகத்தில் வரணும் அதுக்கு நான் தான் கிடைச்சுனாப்பா ராஜுவாண்டா இப்படி பரபரப்பான செய்தி வரவோடு அது எதாவது இது தேவையா அதெல்லாம் வரும்போது நாங்கள் சொல்றோம் புரியுதுங்களா நாடாளுமன்ற ராஜசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கின்ற அறிவிப்பு வருகின்ற பொழுது அதை பற்றி என்னன்னு நாங்கள் சொல்லுவோம் வேல்முறைகள் திமுக இருந்து எதுவுமே இல்லைங்க எல்லாம் கற்பனையான கேள்விங்க அதெல்லாம் கிடையாது அப்படி இல்லை நாங்கள் அது அவரு அணுகளை நாங்களும் அது மாதிரி அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு நிலையா தெரியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுகிறேன் கொள்கை என்பது வேற கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது நிலையானது கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் எதிரிகளை வீழ்வத்து வீழ்த்துவதற்காக வியூகம் அமைத்து வாக்குகள் செதறாமல் ஒன்றாக சேர்த்து அதிகமான வாக்குகளை பெற்று நிறுத்துகின்ற கூட்டணியில் இருக்கிற அனைத்து வேட்பாளர்கள் பிரதான கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அதுதான் கூட்டணி அமைக்கிறோம் இவர்கள் போது பர்மனெட் கூட்டணி கிடையாது திமுக நாங்கள் நிலையாக இருக்கணும்னா அப்படின்னு எதுக்கு ஒரு கட்சி இருப்பானோ ஏழு கட்சி அதில் போய் ஒன்றா இருப்பானோ ஒரே கட்சி அது இல்லாமல் திமுக ஒன்றே இருந்துடலாமே மற்ற எல்லாம் இது கட்சி இருப்பானே மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைப்பதற்கு அதிமுக எப்பவும் சலத்ததல்ல அதே போல் ஒவ்வொரு கட்சியும் மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாங்க ஆனால் திமுக கூட்டணியில் அங்கமிக்கின்ற கட்சி திமுக தலைமையில் அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றுகின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை எதுவுமே சொல்லுதுல எவ்வளோ பிரச்சனை இருக்குது சட்ட ஒழுங்கு எவ்வளோ அடியோடு சீர்கட்டு கிடக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொல்ல பாலி வெள்கொடுமை ஏதாவது பேசுறாங்களா விலைவாசி வீர பத்தி பேசுறாங்களா பல்வேறு தரப்புல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அந்த போராட்டத்தை பத்தி கூட கம்யூனிஸ்ட் கட்சியை நினைக்க மாட்டேங்குது அவரு புள்ளி ஓரத்தை யாரோ தவறாக கொடுத்துட்டாங்க நினைக்கிறேன் வெள்ளி வரத்துக்கு தவறாக கொடுத்துட்டாங்க ஏங்க இவ்வளோ குளம் நடக்குது உங்களுக்கே தெரியும் பத்திரிக்கை ஊடகம் இல்லை நான் அதை வச்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் ஏ மூணு மாதத்தில் இவ்வளோ கொலை அப்படி நீங்களே போடுறீங்க பத்திரிகையில் தினமலை பத்திரிக்கை தினத்தந்தி பத்திரிக்கை எல்லாம் வருது மூணு மாதத்தில் இவ்வளோ கொலை நடந்ததுன்னு இப்போ எப்படி தங்க நிலவரம் என்ன வெள்ளி நிலவர அப்படி கொலை நிலவரம் என்னன்னு பத்திரிக்கை வர செய்தி ஊடகத்தில் வர செய்தி பார்த்தா நாங்கள் பேசுகிறேன் அப்படின்னா பத்திரிகை வர செய்தி ஊடகத்தில் வர செய்தி பொய்யான செய்தியா நாங்கள் வந்து அரசின் மீது வேண்டும் என்று குற்றம் சுமத்தவில்லை நடவுன்ற சம்பவத்தை சுட்டி காட்டுறோம் இனி இப்படிப்பட்ட கொலைகள் நடைபெறாமல் தடுக்க வேணும் அதுதான் எங்களுடைய எண்ணம் குற்றம் சொல்வது கிடையாது இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்கள் ஹைவேஸில் போயிட்டுருக்கிறான் வண்டியில் இடிக்கிறான் நாலு பேர் உள்ள வந்து வெட்டுறான் உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தேன் எவ்வளோ கொடுமை அப்புறம் திருநெல்வேலியில் ஜாகிர் உஷேன் நினைக்கிறேன் அவர் தொழுகை முடிச்சுட்டு சாலையில் நடந்துகிட்டு போகிறார் வீட்டுக்கு வழிமறைச்சு வெட்டி கொள்ளுறாங்க அதுக்கு ஒரு நாளைக்கு முந்தி அதுக்கு மூணு மாதத்துக்கு முந்தியே தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கருதி சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆணையாளர்கிட்ட புகார் கொடுத்துருக்காரு அங்கே இருக்கிற உதவி ஆணையாளிட்ட கொடுத்துருக்காரு அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துருக்காரு எந்த விசாரணையும் இல்லை அவர் கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்களோ ஒழிய அதுக்கு தீர்வுகள் இல்லை அவர் யார் சுட்டி காட்டுறோ அந்த நபர்களை வழக்கு போட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கலை அடுத்த இறப்பதற்கு ஒரு நாளைக்கு மிந்தி கொலை கொலை நடைவதற்கு ஒரு நாளைக்கு மிந்தி அவர் ஆடியோவில் தெரிவிக்கிறார் என்னை எப்படியாவது கொள்வது உறுதியாகிவிட்டது இது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போறேன் அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியிடுறார் அப்போவாவது உளவுத்துறையின் மூலமாக முதலமைச்சருக்கு தகவல் கொடுத்தோ இல்லை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ இந்த அவர் குறிப்பிட்ட அந்த நபர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த கொலை தடுத்திருக்கலாம் ஒரு ஆடியோவில் என் உயிர் போயிருன்னு சொல்றான் அதை துப்பு இல்லாத அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம் இருக்கும் உங்களுக்கே பாதுகாப்பு இருக்காது நீங்கள் கூடு போய் சேர்ந்தா முதல் எல்லாத்துக்கும் சொல்லாதீங்க எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கிடையாது இந்த ஆட்சியில இன்னைக்கு உயிரோட இருக்கிறவா ரைட் நாளைக்கு இருக்கணுமா இல்லையான்னு தெரியாது அப்படிப்பட்ட ஆட்சிதான் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்குது அரசு எடுத்திருக்கு இன்னமும் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு தமிழக அரசு வந்து அவங்க மேல சொல்லிட்டு இருக்காங்க என்னதான் காரணம் தமிழக அரசுக்கு உரிமை இருக்கா ஏங்க உரிமை இருக்காட்டி தான் நான் போட்டேன் நான் திமுக ஆட்சியில் போட்டோம்ல நடந்தது இல்லை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து இந்த டேட் ஆறு மாதம் அதுக்கு பிறகு ரிலீவ் பண்ணுவோம் ரிலீவ் பண்ண

மனசு இல்ல மனசு மனசு இல்லை இதை கொண்டு வருகின்ற திட்டம் ஒரு இடத்துல இல்லை அதில் ஆர்வம் காட்டல அதை கொண்டு வரக்கூடாது என்று நினைக்கிறார் என்று தான் நான் கருதுறேன் தேர்தல் அதை ஏங்க இதில் என்ன இருக்குது இதில் யாரையும் மறைக்க முடியாது இது யாராருக்கு எவ்வளோ இருக்குது அதைத்தானே பிரித்து கொடுக்குறாங்க இதில் யாருமே ஏமாற்ற முடியாது இதில் யாருக்குமே பாதகம் கிடையாது சாதகமும் கிடையாது இது ஒன்றும் யாரையும் வந்து பழி வாங்குற எண்ணமோ யாரையும் உதாசீத வேண்டும் இல்லை என்று நான் கருதுறேன் போராடுறாங்களா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர் போது சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சி அறிவிப்புகள் எழுதிட்டாங்க எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்காங்க ஒரு பதினஞ்சு சதவீத தான் அறிவிப்பு மற்ற எந்த அறிவிப்பும் நிறைவேற்றப்படல அதில் நீங்கள் சொல்கிற அந்த அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என்ற ஒரு அறிவிப்பு அதை நடைமுறைப்படுத்தல அதை சுட்டி காட்டி தான் அவர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க இன்னொன்று இப்போ அறிவிச்சிருக்கிறார் அந்த அரசு ஊழியர்கள் சரண்டர் லீவு அதை வந்து நிறுத்தி இருந்தாங்க இப்போ ஒன்று நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கொடுக்குறேங்கிறாங்க சட்டமன்றத்தில் முதலமைச்சரே சொல்கிறார் திமுக ஆட்சி தான் நிறுத்தப்பட்டதுன்னு ஒரு தவறான தகவல் அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது கொரோனா காலம் பணிக்கே வரல பணிக்கு வராதனால சரண்ட கொடுக்க முடியாது அதுக்கு பிறகு திமுக ஆட்சி வருது அப்போ அதை அப்படியே விட்டுட்டாங்க இதுதான் நடந்த உண்மை திமுக ஆட்சியில் நிறுத்தல அவர்கள் ஆசிரியர்களோ அரச பணிக்கு வராத காரணத்தினால் அவருக்கு சரண்ட கொடுக்க முடியாது இதுதான் நிலைமை அவையில் ஒன்று நாள் இருபத்தி ஏழுல இருந்து கொடுக்கிட்டு இருக்காங்க அதிமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த பல திட்டத்தை நிறுத்தினதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனம் சார் அதெல்லாம் எங்களுக்கு எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் எது இடம்பெறணும் எது எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்பதை எல்லாம் உணர்ந்துதான் போடுவோம் இவங்க இல்லாட்ட வேணும் என்னை திட்டம் மக்களை ஏமாற்றி ஆட்சி கொடுவதற்காக கவர்ச்சிகரமான திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அந்தல் பர்டி அடிப்பாங்க ஏன் இவளுக்கு தெரியாதா எங்களுடைய ஆட்சியெல்லாம் போராட்டம் நடத்தும் போது போய் போய் பார்த்தாங்களே எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தாங்க தந்தமே தங்கமே அதுன்னு பேசி எல்லாம் உருகி போய் ஓட்டு போட்டாங்க இப்போ என்னாச்சு காஞ்சி போய் போராட்டம் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எது நல்லது இருக்கின்றோம் என்பது தெரிந்தால் நிச்சயமாக நிறைவேற்றும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதே நேரத்தில் நிதி நிலைமையும் நாங்கள் பார்ப்போம் ஒரு அரசாங்கம் என்பது மக்களை காக்கின்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும் அப்படித்தான் எங்களுடைய அரசாங்கம் இருந்தது தான் மக்கள்கிட்ட எங்களுக்கு இன்னைக்கு செல்வா குறையாம இருக்குது எந்த இடத்துலையும் எங்களுடைய ஆட்சியில் இப்படிலாம் பேசவே இல்லையே ரைட் வணக்கம்